அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் ஆகுது வீடியோ போட்டு, மறுபடியும் அடிக்கடி கேப் விட்டுருது. கொஞ்சம் ஒர்க்குங்க, அதனால தான் கொஞ்சம் கேப் விட்டுருச்சு. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வீடியோ பார்ப்போம். வால்நட்டுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். வால்நட் அப்படிங்கிறது தமிழில் பார்த்திங்கன்னா வாதுமை கொட்டை அப்படிம்பாங்க. இந்த வால்நட் வந்து எப்படின்னா பருப்பு வகையை சார்ந்தது. இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி இது போன்ற பருப்பு வகையுடன் சார்ந்தது தான் அந்த வால்நட். இருக்கலே விலையும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் வால்நட். ஸோ அப்படிப்பட்ட இந்த வால்நட் வந்து நாம் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ மற்ற எல்லா நட்ஸ்களை விட இந்த வால்நட்டில் வந்து கொஞ்சம் சத்துக்கள் அதிகம். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சுவையும் கொஞ்சம் வேறுபட்டதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது வந்து கொழுப்பை கரைத்து உடலுக்கு ஆரோக்கியத்தை அதிகரிப்பது முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வால்நட் வந்து நம்ம எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா ஊற வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த வால்நட்டை வந்து நம்ம எல்லோரும் எடுத்துக்கிறாங்களா? கண்டிப்பாக கிடையாது. முந்திரி பாதாம் கூட இப்போலாம் சாதாரணமாக நிறைய பேர் வாங்கிக்கிறாங்க. பட் வால்நட் அப்படிங்கிறது நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. ஸோ அப்படிப்பட்ட அந்த வால்நட்டில் என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு, சோடியம், பொட்டாசியம், புரதச்சத்து, vitamin A, vitamin D, vitamin B twelve மற்றும் கால்சியம் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒமேகா த்ரீ, அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் போன்ற சத்துக்களும் இதில் இருக்குது. சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த வால்நட் எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்னலாம் பலன் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, எங்களோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அதாவது பார்த்திங்கன்னா மூளையின் செயல்படுங்க. இந்த வீட்டில் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, உனக்கு மூளையே இருக்காதாடா, என்னடா வேலை செய்கிற அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சரி, மூளையின் செயல்பாடு இன்னும் அதிகமாக அதிகரிப்பதற்கும் சரி, இந்த வால்நட் வந்து ரொம்ப பயன்படுது. வால்நட்டில் உள்ள புரதச்சத்து மற்றும் விட்டமின் சத்துக்கள் அனைத்தும் வந்து ரத்தத்தில் கலந்து மூளையின் ஆற்றலை நன்றாக செயல்பட வைக்கிறது. அதே மாதிரி வளரும் குழந்தைகளுக்கு ஐந்து சதவீதம் காலையில் எழுந்ததும் சாப்பிட கொடுக்கலாம் சொல்கிறாங்க. சரிங்களா? குழந்தைகள் அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு கொடுக்கணும்னா அதுக்கு மேலே கொடுக்குறது ரொம்ப நல்லது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து மார்பக புற்றுநோய். புற்றுநோய்ங்கிறது இப்போல்லாம் நிறைய வெரைட்டி மாதிரி வருதுங்க. இப்போ எப்படி நம்ம சாப்ப சாதத்தில் வெரைட்டி இருக்கோ, எப்படி நம்ம சிக்கனில் நிறைய வெரைட்டி செய்கிறோமோ, அதே போல் புற்றுநோயிலையும் நிறைய வெரைட்டி வந்துருச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா கேன்சர் அப்படின்னாவே அதிகமாக வாய் மற்றும் வயிறு இது மாதிரி சொல்லுவாங்க. இப்போ மார்பகங்கிறாங்க, போன் கேன்சருங்கிறாங்க, என்னென்னமோ கேன்சர் இருக்குதுங்க. ஸோ அப்படி பார்த்திங்கன்னா தினமும் ஊற வைத்த வால்நட்ஸை பெண்கள் சாப்பிடுவதன் மூலம் பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்க முடியும். அதோடு வால்நட்ஸ் வால்நட்ஸ் கணைய புற்றுநோயின் அபாயத்தை தடுப்பதற்கும் பயன்படுதுன்னு சொல்லி ஆய்வில் தெரிய வந்திருக்குதுங்க. ஸோ அந்த புற்றுநோய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா என்ன தான் புற்றுநோய்க்கு சிகிச்சை எல்லாம் ட்ரீட்மெண்ட் இருந்தாலும் நிறைய பேருக்கு இன்னுமே அது சரியாக வரது இல்லைங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ இந்த வால்நட் வந்து திறந்து எடுத்துங்க. இந்த அக்ரூட் பருப்பில் அதிக அளவான புரதச்சத்து, அக்ரூட்னாலும் அதே வால்நட் தாங்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, சரிங்களா? அதிக அளவிலான புரதச்சத்தும் நல்ல கொழுப்பும் இருப்பதால் இது உடலுக்கு அதிகப்படியான ஆற்றலை கொடுக்கிறதுங்க. வால்நட்ஸ் காலையில் வெறும் வயிற்றில் தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கும் இந்த வால்நட்ஸ் பயன்படுதுங்க. என்ன வால்நட்ஸ் கொஞ்சம் விலை அதிகம்னு சொல்லுவாங்க, பட் இருந்தாலும் நமக்கு உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்பவும் நல்லது. நீங்கள் சாப்பிட்னாலும் பரவாயில்ல, பேரண்ட்ஸ் சாப்பிட்னாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் குழந்தைக்காவது கொடுக்க முயற்சி பண்ணலாங்க, சரிங்களா? அதே மாதிரி நோய் தொற்றுகளையும் அவ்வளோ எளிதாக தாக்கிவிட முடியாது. அதாவது நோய் தொற்றுகளும் ஏற்படுவதை தடுப்பதற்கு இந்த வால்நட்ஸ் மிகவும் பயன்படுகிறதுங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை. தூக்கமின்மை பிரச்சனை இப்போ எல்லாருக்குமே இருக்குங்க. ஏன்னா இப்போ சாதாரணமாகவே எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்குதுங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகள், மன அழுத்தம், நிறையா ஒரு என்ன சொல்கிறதுங்க, எல்லாருக்குமே அந்த பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அந்த தூக்கமின்மை பிரச்சனை, சிலர் இரவில் தூக்கமின்மை பிரச்சனை அதிகம் அவஸ்தைப்படுபவர்கள், குறிப்பாக ஷிஃப்ட்டு மற்றும் வேலை செய்பவர்கள் இந்த பிரச்சனை இருக்குது. அப்படி தூக்கமின்மை அவதிப்படுபவர்கள் தினமும் இரவில் கூட சாப்பிட்ட பின் பாலில் சேர்த்தோ அல்லது தனியாகவோ வால்நட்டை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த தூக்கமின்மை பிரச்சனை விலகி நமக்கு நன்மையை அளிக்கும், சரிங்களா? நம்ம வந்து வால்நட்ஸ் வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லுவாங்க. வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் மட்டும் எடுத்துக்கங்க, அது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா வயதான தோற்றத்தை தடுக்கும், உடல் வறட்சியை போக்கும், நெற்றி மற்றும் சருமத்தில் ஏற்படும் சரும சுருக்கத்தை போக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது தான் இந்த வால்நட்ஸ். ஸோ நம்ம சொல்லுவோம், இந்த ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மக்கள் நம்ம இப்போ எங்களை நம்மளை மாதிரி இப்போ என்ன மாதிரி என்ன மாதிரி இருக்கிறீங்களா முந்திரி பாதாம்லாம் வாங்குறதுக்கு யோசிப்போம். ஆனால் இப்போ வால்நட்ஸ் கூட சாதாரணமாக வாங்குற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த வால்நட்ஸையும் நீங்கள் எடுத்துக்கங்க. சில துளிகள் பால் சேர்த்து சில வால்நட்ஸ், சரிங்களா, சில துளிகள் பால் சேர்த்து அதில் வந்து சில வால்நட்ஸ் சேர்த்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைத்து, சரிங்களா, அதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த கருந்திட்டுகள் முகப்பருக்கள்லாம் விரைவில் போக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா உடலில் ஏற்படும் எல்லா வகை பிரச்சனைகளுக்குமே அடிப்படையில் மலச்சிக்கல் தான் ஒரு காரணம். ஏன்னா மலச்சிக்கல் பிரச்சனை வந்துட்டாவே அஜீரண கோளாறுகள் ஏற்படும். இந்த அஜீரண கோளாறுகள் அதாவது பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனையிலேருந்து விலக செரிமான பிரச்சனையிலேருந்து விலகுவதற்கு இந்த வால்நட்ஸ் மிகவும் பயன்படுகிறது. அதனால் தாராளமாக இந்த வால்நட்ஸை நாம் சேர்த்து கொள்ளலாம், சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்னது தாங்க, வால்நட்ஸ் வந்து சற்று விலை அதிகம் இருந்தாலும் நம்மால் இயன்றவரை வாங்கி சாப்பிடுவது நல்லது. அது நமக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பித்தப்பையில் உள்ள கற்களை கரைக்கும் தன்மை இந்த அக்ரூட்டுக்கு உண்டு. அக்ரூட்னா வால்நட் தான், சரிங்களா? எனவே இந்த பித்தப்பையில் கற்கள் உள்ளவர்கள் இந்த வால் இந்த ஊற வைத்த வால்நட்ஸை தினமும் சாப்பிடுவதன் மூலம் பித்தப்பை கற்கள் படிப்படியாக கரைய ஆரம்பிக்கும். குறிப்பாக வலியின்றி கற்கள் வெளியேறும், சரிங்களா? அது நமக்கு பரவாயில்ல தானுங்க. அதாவதுங்க நம்ம வால்நட்ஸ் வந்து அடிக்கடி நம்ம சே உணவு நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா பித்தப்பைகளில் உள்ள கற்கள் குறைப்பதற்கு இந்த வால்நட்ஸ் மிகவும் பயன்படுகிறது. அதில் நீங்கள் தாராளமாக அந்த வால்நட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்தளவுக்கு வந்து இந்த வால்நட்ஸ் வந்து மிகவும் பயன்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இந்த வால்நட்ஸ் வந்து நீங்கள் டெய்லி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்ல முடியாது. டெய்லி நம்ம சாப்பிடணும்னு கட்டாயம் கிடையாது. ஏன்னா விலை அதிகம், தொடர்ந்து சாப்பிட முடியாது. நீங்கள் அப்பப்போ வாரத்தில் ரெண்டு டைம் மூணு டைம் மட்டும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எடை குறைப்பதற்கும் எடை குறைப்பதற்கும் இந்த வால்நட்ஸ் பயன்படுகிறது. தங்களோட உணவில் கார்போஹைட்ரேட் அளவை குறைத்து கொண்டு அதிக அளவிலான புரதத்தை எடுத்துக்கொள்வதுண்டு. அதற்கு இந்த வால்நட்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். நீண்ட நேரம் பசி எடுக்காமல் பார்த்துக்கொள்ளும். இதனால் உடல் எடையை விரைவில் குறைப்பதற்கு பயன்படும் சொல்கிறாங்க. அதாவது பசி எடுப்பதை தடுப்பதற்கு இந்த வால்நட்ஸ் பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நீங்கள் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த வால்நட்ஸை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பெரிய பாதிப்பு கிடையாது. வால்நட்ஸ் எடுத்துக்கலாம், நீங்கள் ரெகுலராகவும் எடுத்துக்கலாம், ஒன்றும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் வால்நட்ஸ் தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கலாம், உடல் எடையை குறைக்கும். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா தலைமுடி பிரச்சனைகள் இருக்கிறவங்க அதிக அளவில் பயோட்டின் என்னும் விட்டமின் பி செவன் ஊட்டச்சத்து நிறைந்து காணப்படுவதால் இதில் வால்நட்ஸில் இது தலைமுடியின் வலிமையை அதிகரித்து தலைமுடி உதிர்வதை குறைக்கிறது, தலைமுடி வளர்ச்சியை அதிகரிக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா தலைமுடி பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்குமே இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயது இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது தெரியும் உங்களுக்கு, நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும். கரெக்டாக தண்ணி சேரலைம்பாங்க, அவங்க செய்கிற வேலை, இடம் இடம் சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. நம்ம அவங்க செய்கிற வேலை, அப்புறம் அவங்க எடுத்துக்கிற தண்ணி, எந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஸோ அந்த தலைமுடி பிரச்சனைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குதுங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வால்நட்ஸ் வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? இப்படி வால்நட்ஸ் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தலைமுடியை உதிர்வதை குறைத்து வளர்ச்சியை அதிகரிக்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருவளையங்களை குறைக்கிறது. சரிங்களா? கண்ணு கண்களை சுற்றி இருக்கிற பார்த்தீங்கன்னா கருவளையம், அந்த பிரச்சனையை வந்து குறைப்பதற்கு வழிவகை செய்யுது. எப்படி எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய நேரம் தூங்காமல் அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால நைட் ஷிஃப்ட்டு ஜாபுக்கு அதிகமாக போகிறவங்களுக்கு இந்த கண்களை சுற்றி கருவளையங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வால்நட்ஸ் வந்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா அந்த கருவளையங்களை குறைப்பதற்கு பயன்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சருமத்தை வந்து பாதுகாப்பாக வைத்துக்கொள்வதற்கும் பயன்படுகிறது. அதே மாதிரி இதில் வந்து சருமத்தை அமைதிப்படுத்தும் பண்புகளை கொண்டிருப்பதாக அமைகிறது. அதாவது நண்பர்களே, நீங்கள் இந்த நம்ம கண்களை சுற்றி கருவளையம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த இந்த என்ன சொல்கிறது, பவர் கிளாஸ் போட்டிங்கனாலும் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கூலிங் கிளாஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நார்மல் சன் கிளாஸஸ் நார்மல் கிளாஸஸ் போடுறத விட நீங்கள் அந்த கூலிங் கிளாஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஷியேஷன் தெரியும். சரிங்களா? ஸோ அந்த கருவளையங்களை போக்குவதற்கு இந்த வால்நட்ஸ் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வால்நட்டில் ஒமேகா த்ரீ என்ற கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருப்பதால் இதில் தினமும் சாப்பிடுவதன் மூலம் இதயம் சம்பந்தமான நோய்கள் மற்றும் இதயத்தை நீண்ட காலம் ஆரோக்கியத்துடன் வைத்துக் கொள்வதற்கு இதயத்தை ஆரோக்கியத்துடன் வைத்துக் கொள்வதற்கு பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த வால்நட்டில் வந்து ஒமேகா த்ரீ அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. ஏன்னா ஒமேகா த்ரீ நமக்கு நம்ம ஒமேகா த்ரீ உள்ள உணவுகளை எல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒமேகா த்ரீ இந்த வால்நட்ஸில் இருக்கிறதுனால நம்ம தாராளமாக சேர்த்து கொள்ளலாம். அப்படி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் காக்கிறது. சரிங்களா? என்ன நண்பர்களே, இந்த வால்நட்ஸ் நம்ம எடுத்துக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். அதே மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் போடுற எல்லா வீடியோஸும் இதே மாதிரி தான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் எல்லாமே தொடர்ந்து டெய்லியும் சாப்பிடணும்னு இல்லை, ஏதாவது ஒன்று ஒரு சில நாளைக்கு எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பாதாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு பாதாம் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் எடுத்துக்கலாம். Next walnuts two to three months எடுத்துக்கலாம். இப்படி நம்ம எல்லாத்தையும் எல்லா உணவு, அதாவது இந்த எல்லா எல்லா வகையிலையுமே வந்து எல்லா விதமான சத்துக்களும் நிறைந்தது. அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறந்த சத்துக்கள் அதிகம். அப்படி இருக்கும்போது நம்ம தொடர்ந்து ஒரே மாதிரியான உணவு வகைகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அனைத்து வகையான சத்துக்கள் நிறைந்த வகையும் பழங்களாக இருக்கட்டும், இல்லை பருப்பு வகைகளாக இருக்கட்டும், இல்லை சாப்பிட்ற உணவு வகைகளாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே வகையான ஒரே வகையாக சார்ந்ததாக எடுத்துக்கூடாது. தொடர்ந்து எல்லா வகைகளையும் கலந்து தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால் நீங்கள் எடுத்துக்கிறத நீங்கள் அப்பப்போ சேஞ்ச் பண்ணி ஒவ்வொரு உணவாக நீங்கள் உங்களுடைய உணவுகளையும் உங்கள் உடலுக்கு சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அனைத்து விதமான சத்துக்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட்டு, ப்ரெக்னன்ஸாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க தயவு செஞ்சு டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.